இன்றைக்கி நம்ம சென்னையில் வில்லிவாக்கத்தில் இருக்க ஸ்ரீ யோகி சபாபதி சுவாமி அவர்களுடைய ஜீவசமாதியை தரிசனம் செய்கிறதுக்காக வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெருமுனையிலே ஒரு சிவன் கோவில் இருக்குது. இந்த சிவன் கோவிலை ஒட்டி ஒரு சின்னதாக ஒரு சந்து போகும். இந்த சந்தில் இப்போ நான் குறிப்பிட்டு உங்களுக்கு காட்டுற இந்த இடத்துல தான் ஜீவசமாதி இருக்குது. இங்கே இப்படி ஒரு ஜீவசமாதி இருக்குது அப்படின்ற விஷயமே நம்மள பல பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஆனால் வெளிநாட்டு ஆராய்ச்சியாளரான கெய்த் எட்வர்ட் கேன்டூ அப்படின்றவர் ஸ்ரீ சபாபதி சுவாமிகள் பற்றி ஆராய்ச்சிகள் பல செய்து ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. அந்த புத்தகத்தினுடைய பெயர் like a tree universally spread. Sri Yogi Sabapathi Swami அவர்கள் 19ஆம் நூற்றாண்டு முதல் 20ஆம் நூற்றாண்டினுடைய முற்பகுதி வரைக்கும் வாழ்ந்ததாக சொல்லப்படுது. அதிகம் அறியப்படாத நபரான ஸ்ரீ சபாபதி சுவாமி அவர்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிற வகையில் இருக்குது like a tree universally spread. அதாவது ஒரு மரம் இந்த யூனிவர்ஸ் முழுவதும் பரவி இருக்குது அப்படின்னு அழகான ஒரு தலைப்பில் பல ஆராய்ச்சிகளை செய்து இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு கெய்த் எட்வர்ட் கேன்டூ. சபாபதி சுவாமிகளை பற்றி வரலாறு சுருக்கமாக பார்க்கலாம். அவர் தன்னோட சின்ன வயதில் வியாபாரத்துக்காக பர்மாவுக்கு போகிறாரு. அங்கே புத்த துறவிகளோட தொடர்பு கிடைக்குது. தமிழகம் திரும்பி வந்த இவர் நாகூருக்கு போகிறாரு. அங்கே இருக்க தர்காவில் ஃபக்கீர்களோட உரையாடுறாரு. ஃபக்கீர்கள் அப்படின்றவங்க ஆன்மீகத்தை தன்னோட பாடல்கள் வாயிலாக எடுத்து சொல்லக்கூடியவங்க. இவர்கள்கிட்ட உரையாடுறாரு. ஆன்மீக பற்றி தேடல்கள் நிறைய இருக்குது. ஆனால் அவருக்கு இன்னும் ஆன்மீகம், உண்மையான ஆன்மீகம் அப்படின்றது ரொம்ப தொலைவில் இருக்கிறதா உணர்றாரு. ஒரு 3 ஆண்டு காலம் இப்படியே போகுது. சபாபதி சுவாமிகளுடைய 29வது வயதில் ஒரு நாள் நள்ளிரவில் வேத மாமுனிவர் அகஸ்தியர் இவர் காட்சி கொடுக்குறாரு. சென்னையில் இருக்கக்கூடிய வேத ஸ்ரேணி அப்படின்ற இடத்துக்கு செல்லுமாறு சொல்கிறாரு. அதாவது வேளச்சேரிக்கு போக சொல்லி சொல்கிறாரு. இப்போ இருக்கக்கூடிய வேளச்சேரி தான் வேத ஸ்ரேணி. அப்போது சபாபதி சுவாமிகளும் அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. வேத ஸ்ரேணியில் இருக்கக்கூடிய கிராமப்புற கோவிலில் அவருக்கு அவர் சிவ தரிசனம் பெற்றதா சொல்லப்படுது. இப்போ இந்த சென்னை வில்லிவாக்கத்தில் நாம் பார்க்கக்கூடிய இடம் சபாபதி சுவாமிகளுடைய மடமாக அந்த காலத்தில் இருந்திருக்கு. இந்த இடத்த சுற்றி இருக்கக்கூடிய நிறைய இடங்கள் மடத்துக்குரியதாக அந்த காலத்தில் இருந்திருக்கு.
பொதுவாக ஜீவசமாதி அப்படின்னாலே சித்தர்கள் ஜீவசமாதி அடைஞ்ச பிறகு அந்த இடத்துல ஒரு சிவலிங்கம் அப்படின்றது நிறுவப்படும். அதே மாதிரி தான் இங்கேயும் சிவலிங்கம் வச்சுருக்காங்க. அதற்கு முன்பாக நந்திகேஸ்வரரும் நிறுவப்பட்டிருக்காரு. தினமும் பூஜை வந்து நடந்துட்டுருக்கு. பஞ்சலோகத்தாலான அம்மையப்பன் சிலை வந்து இங்கே நிறுவப்பட்டிருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருந்தது அந்த சிலைகளும். அதுக்கப்புறமா நம்ம ஜீவ சமாதி வீடியோவில் ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், ஜீவ சமாதி அப்படின்னா அந்த இடத்துல நிலவக்கூடிய அமைதி, அங்கே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல எனர்ஜி, நல்ல ஒரு வைப்ரேஷன் அப்படின்றது இந்த இடத்துலையும் நமக்கு வந்து கிடைக்கிது. இந்த சிவலிங்கத்துக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய சுவரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சபாபதி சுவாமி அவர்களுடைய உருவம் வந்து வரையப்பட்டிருக்கு. நடுவில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த புகைப்படம் ஸ்ரீ சபாபதி சுவாமிகள். இங்கே இந்த சுவருக்கு பின்புறமாக ஸ்ரீ சபாபதி சுவாமி அவர்களுடைய சீடரோட ஜீவசமாதி வந்து இருக்குது. இந்த கோவிலை ஒட்டிய ஒரு 2 அடி சந்துக்கு உள்ளே போனோம்னா இந்த சிவலிங்கத்தினுடைய பின்பக்கம் வந்து வரும். அந்த இடத்துல அந்த சீடருடைய சமாதி வந்து ஜீவசமாதி வந்து நிறுவப்பட்டிருக்கு. இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு எண்ணம் தோணலாம். அதாவது இந்த கோவிலுக்கு வந்தால் எனக்கு வந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். நினைக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் உங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த மாதிரி கோவில்களுக்கோ ஜீவ சமாதிகளுக்கோ வரும்பொழுது கண்டிப்பாக நம்ம நல்ல பலன்களை தான் கை நிறைய வாங்கிட்டு போவோம், வீட்டுக்கு மனம் நிறைய வாங்கிட்டு போவோம். ஏன்னா இந்த யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய நல்ல எனர்ஜியை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி வைக்கக்கூடிய இடம்தான் வந்து கோவில். ஜீவ சமாதியும் அப்படிதான். ஜீவ சமாதியில் சித்தர்களுடைய ஆற்றல்களும் சேர்ந்து இந்த இடத்துல வந்து ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது இந்த மாதிரி இடத்துக்கு நாம் வரும்பொழுது கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். நீங்கள் குறிப்பிட்டு நான் ஏதாவது கேட்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் அம்மா அப்பா கிட்ட நீங்கள் எந்த உரிமையோடு எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்பீங்களோ அதே உரிமையோடு இறைவனிடத்துல நீங்கள் ஒரு கோரிக்கையை வச்சு அதற்குரிய பலனை வாங்கிட்டு போகலாம். சரி, இப்போது இந்த சிவலிங்கத்துக்கு பின்புறமாக சபாபதி சுவாமி அவர்களுடைய சீடருடைய ஜீவ சமாதி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அதுதான் இந்த சந்து வழியாக நாம் வந்திருக்கோம். இவர் வந்து இந்த கோவிலை 40 வருடமாக நிர்வாகம் பண்ணவர், பார்த்துக்கிட்டவர். நீங்கள் இப்போ பார்க்கறது பிளாக் அண்ட் ஒயிட் பிக்சர் வந்து ஸ்ரீ சபாபதி சுவாமிகள். அவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புகைப்படம் தான் அவருடைய சீடர். அந்த சீடர் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி தான் இந்த இடம்.
இப்போ இந்த ஜீவசமாதி மேலேயும் சிவலிங்கம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நந்தி சிலையும் வந்து வைக்க நிறுவப்பட்டிருக்கு. இங்கேயும் வந்து தினமும் பூஜை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது இந்த சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ வேண்டுதல்கள் இருந்தால் நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. இல்லைன்னா உங்களால் எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் அமைதியாக கண்களை மூடி உட்காந்து தியானம் செய்யுங்க. இங்கே அம்பிகையனுடைய சிலை வந்து நிறுவப்பட்டிருக்கு. நீங்கள் இப்போ இது எல்லாத்தையும் தரிசனம் செஞ்சுட்டு வர இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இந்த இடத்துல நம்ம பார்க்காத ஒரு நிறைய ஒரு சில விஷயங்களை வந்து இந்த இடத்துல நான் வந்து கவனித்தேன். என்ன அப்படின்னா, அதாவது சித்தர்கள் மகான்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்க மாதிரி புகைப்படம் வந்து இங்கே இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது.
அதாவது நெட்டில் வந்து நம்ம சர்ச் பண்ணோம் அப்படின்னாலே சித்தர்களுடைய படங்களும் ஞானிகளுடைய படங்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். ஆனால் எல்லாரும் இணைந்த மாதிரி ஒரே புகைப்படம் அப்படின்றது எனக்கு இங்கே கிடைச்ச ஒரு அரிய புகைப்படம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் நான் அதை வந்து ஷூட் பண்ணி வச்சுருக்கேன் உங்களுக்காக. முற்காலத்தில் வந்து அகத்தியர் வந்து ஒருத்தருக்கு காட்சி கொடுத்துருக்காரு. அவர் தன்னோட காட்சியில் கண்ட அகத்தியருடைய உருவத்தை படமாக வரைஞ்சிருக்காரு. அந்த படத்தினுடைய புகைப்படம் வந்து இந்த கோவிலில் வந்து என்னால் பார்க்க முடிஞ்சது.
திரு ராமலிங்க அடிகள் இருக்கார் இல்லையா, அதுதான் வள்ளலார் சொல்கிறோம் இல்லையா, அவருடைய உண்மையான கையெழுத்து பிரதியும் இந்த இடத்துல வந்து புத்தகமாக இருக்குது. இது எல்லாமே வேற ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்று என்ன சிவகதிதானே. இந்த இடத்தோட அட்ரஸ் வந்து வீடியோக்கு முதல்லையே உங்களுக்கு அந்த மேலே போர்டில் வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. இதனுடைய Location map வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஷேர் பண்ணிடுறேன். வள்ளலாருடைய கையெழுத்து பிரதி, அகத்தியருடைய புகைப்படம், ஞானிகள் சித்தர்கள் எல்லாரும் ஒன்றா இணைஞ்ச மாதிரி இருக்கக்கூடிய புகைப்படம், இது எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.